ஏன்னா இங்கே வந்து நிறையா புடுங்கிகள் இருக்கிறாங்க. புடுங்கின்னு தானேங்க சொல்லணும். மக்கள்கிட்ட இருந்து பணத்தை அது லஞ்சமாக பெற்றாலும் சரி, இல்லை நன்கொடைன்னு பெற்றாலும் சரி, இல்லை வந்து அது ஏதாவது ஒரு பேர் என்ன பேர் வச்சு நீங்கள் பெற்றாலும் சரி, அதுக்கு வந்து நான் சொல்கிற வார்த்தை புடுங்கிங்க தான். Arasiyal Maanaadu நேயர்களுக்கு வணக்கம். தேர்தல் முடிஞ்சிருச்சு. தேர்தல் கள நிலவரம் பார்த்தோம். அது பலருக்கு வந்து சாதகமாக இருந்துச்சு, பலருக்கு பாதகமாக இருந்துச்சு. யார் கட்சிக்கு யாருக்கெல்லாம் வந்து நம்ம வந்து சரியாக வந்துடும் வென்றுடும் அப்படின்னு நம்ம வந்து சொன்னோமோ அதில் வந்து அவங்க இந்த கட்சியில் உள்ளவங்களுக்கு ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க, அழைச்சி கூட பேசுனாங்க. ஆனால் வந்து எது உண்மை கள நிலவரமோ அதை தான் நம்ம சொல்லிகிட்டு இருந்தோம். சரிங்க, இப்போ அதெல்லாம் முடிஞ்சிடுச்சு. இப்போ அடுத்தது எதுக்காக நம்ம வந்து தேர்ந்தெடுக்கிறோம் ஒருத்தவங்களை அப்படின்னு நம்ம வந்து பார்க்குறதும், எதுக்காக வந்து வேலைக்கு வந்து ஆட்களை வச்சுருக்கிறாங்க அரசு ஊழியர்களா அப்படின்னு பார்க்குறதையும் இனிமேல் தொடர்ந்து வந்து நம்ம வந்து பார்ப்போம். ஏன்னா இங்கே வந்து நிறையா புடுங்கிகள் இருக்கிறாங்க. புடுங்கின்னு தானேங்க சொல்லணும். மக்கள்கிட்ட இருந்து பணத்தை அது லஞ்சமாக பெற்றாலும் சரி, இல்லை நன்கொடைன்னு பெற்றாலும் சரி, இல்லை வந்து அது ஏதாவது ஒரு பேர் என்ன பேர் வச்சு நீங்கள் பெற்றாலும் சரி, அதுக்கு வந்து நான் சொல்கிற வார்த்தை புடுங்கிங்க தான். ஏன்னா புடுங்குறீங்களா மக்கள் பணத்தை. அதனால் புடுங்கிங்களை பற்றி நம்ம எந்தெந்த துறையில் யார் யார் எவ்வளோ எவ்வளோ பிடுங்குனாங்க, அவங்கள்ட்ட இருந்து எவ்வளோ எவ்வளோ வந்து வெளியில் வந்து அரசு வந்து எடுத்துருக்குது, அதை நீதிமன்றம் எடுத்துருக்குது, யார் யாரெல்லாம் ஊழலில் மாட்டினாங்க, ஊழல் செய்துட்டு ஊருக்குள்ளே வந்து யார் யாரெல்லாம் ரொம்ப நல்லவன் மாதிரி அலைஞ்சிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறத ஆண்பால் பெண்பால் அப்படிங்கிற வேறுபாடு இல்லாமல் எல்லாரையுமே வந்து எடுத்து போடுவோம். அதுக்கு தான் நம்ம அரசியல் மாநாடு உறுதியாக எடுத்து போடுவோம். அதுபோல் இன்றைக்கி நம்ம யாரதை வந்து பார்க்க போகிறோம், எந்த ஊரில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிற பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, திருச்சியில் ஏற்கனவே வந்து அதான் முன்னாள் சார்பதிவாளர் பேர் வந்து பார்த்திங்கன்னா நல்லா இருக்குது, சாணகிராமன். சாணகிராமன் அவங்க பொண்டாட்டி அதாவது வசந்தி அப்படிங்கிறவங்க. சாணகிராமனும் அவங்க மனைவி பேரில் என்ன செஞ்சிருக்கிறாரு, நிறைய சொத்துக்களை, அதான் இவர் பேர்லையும் சொத்துக்களை வாங்கி வச்சிருக்கிறாரு, அவர் பேர்லையும் வந்து சொத்துக்களை வாங்கி வச்சிருக்காரு. யார் பேரில்? அவங்க மனைவி பேர்லையும் வசந்தி பேர்லையும். இவரை பற்றி தான் வந்து நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இவர் எங்கே பிறந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் சொந்த ஊர் என்னத்தை சொல்கிறாங்கன்னா, திருச்சி பக்கத்தில் முசிறி இருக்குல்ல, முசிறி பக்கத்தில் வந்து பிள்ளாத்துறை அப்படிங்கிற ஒரு கிராமம் தான் இவரோட சொந்த ஊர் அப்படின்றாங்க. சொல்கிறதாங்க நான் சொல்கிறேன், ஏன்னா நான் போய் அந்த இடத்துலலாம் போய் நேரடியாக விசாரிக்க முடியாது. செய்தி எதுவோ அதை நான் சொல்கிறேன். அந்த ஊரை சேர்ந்தவர் அப்படிங்கிறாங்க. பேர் ஜானகிராமனா, வயசு வந்து இன்றைக்கி வந்து எழுபத்தி ஒம்பது வயசு இருக்கும் அப்படின்றாங்க. அவருக்கு வந்து ஒரு மனைவி இருக்கிறாங்க, பேர் வந்து வசந்தி. இவர் என்ன வேலை பார்த்துட்டு இருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்போதுலேருந்து தொண்ணூற்றி மூணு வரைக்கும் சார் பதிவாளராக இருந்திருக்கிறாரு. சாதாரணமாக சார் பதிவாளரில் போய் பார்த்தோம்னா என்ன நடக்குதுங்கிறது அந்த அலுவலகத்துக்கு போனவங்களுக்கு நல்லாவே தெரியும். இவர் சார் பதிவாளராக இருந்திருக்கிறாரு. அந்த சமயங்களில் வருமானத்துக்கு அதிகமான சொத்து வாங்கி சேர்த்துருக்கிறாரு. அது எங்கெங்கெல்லாம் வந்து அவர் வந்து பணியாற்றிட்டு இருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருச்சியில் வந்து பணியாற்றி இருக்கிறாரு, உறையூரில் பணியாற்றி இருக்கிறாரு, துறையூரில், கரூரில், இது போல் வந்து பல இடங்களில் பணியாற்றி இருக்கிறாரு. அந்த சமயங்களில் அன்னைக்கு வந்து சொத்துக்கள் வந்து நிறைய வாங்கி சேர்த்துருக்கிறாரு.
அந்த சொத்துக்களோட மதிப்பு இன்னையோட மதிப்பு எவ்வளோ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூறு கோடி ரூபாயாங்க. இன்னைய மதிப்பு நூறு கோடி ரூபாயாம். நான் நிறைய பேரை பார்த்துருக்குறேன், ரிக்ஷா ஓட்டிகிட்டு இருந்தாங்கல்ல, அவங்க ரிக்ஷா ஓட்டிட்டு இன்னைக்கு ஆட்டோ ஓட்டிகிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அவங்களோட வாழ்க்கை தரம் ஏறவே இல்லை. இன்னைக்கு வரைக்கும் வாடகை ஆட்டோ தான் ஓட்டுறான். சில பேர் கடை வச்சவன் கடை வச்சிடுறான், அவங்களுக்கு வேலைக்கு ஆட்களுக்கு போகிறது சம்பளம் இல்லை. பார்த்துட்டு இருக்கிறோம். பத்திரிக்கை ஆரம்பிச்சிடுறோம், பத்திரிக்கை ஆரம்பித்து அதை வந்து தொடர்ந்து ரன் பண்ணுறதுக்கு எவ்வளோ ஒரு கஷ்டப்படுறோங்கிறது எங்களுக்கு தான் தெரியும். ஆனால் இவங்க என்ன செய்கிறானுங்க, என்னமோ இந்த உலக உத்தமர் மாதிரி இவங்க வந்து அவ்வளோ பிடுங்குறாங்க. பிடுங்கிங்க, மக்கள்கிட்ட இருந்து பிடுங்குறாங்க, கிடைக்கிறவன்ட்டு பிடுங்குறாங்க, ஒரு கூட்டணி போட்டு உட்காந்துக்கிறாங்க. எவன்லாம் இந்த லஞ்சம் வாங்குறான், எவன்லாம் ஊழல் செய்கிறானோ அவன்லாம் மிகப்பெரிய ஒரு கூட்டாளியாக உட்காந்துருப்பான். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ நம்ம ஒரு செய்தி எடுத்து அடிக்கிறோம்னா அந்த செய்திக்கு வந்து எவன் பேசுவான்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சாதியை பற்றி பேசுவாங்க, மதத்தை பற்றி பேசுவாங்க, முதல்ல மிரட்டி பார்ப்பாங்க. அதெல்லாம் முடியல அப்படின்ற ஒரு சூழலில் அப்படியே வந்து இந்த கல் எடுத்து அந்த நாயை வந்து விரட்டணுமோ அந்த நாய் ஓடும்ல, அது போல் அதுக்கப்புறம் வந்து பணிஞ்சு அந்தாண்ட ஓடி போயிடுவாங்க. ஆனால் நம்மளை வந்து ஏதாவது ஒன்று செய்யணும் அப்படின்ட்டு இருப்பானுங்க. இது எனக்கே அந்த அனுபவம்லாம் வந்து இருந்திருக்கு. இப்போ ஒருத்தன் வேலையில் இருக்கிறான், வேலையில் இருக்கிறவனை பற்றி அடுத்து நம்ம பேசுவோம். அவன் வந்து என்னன்னா, அவன் கொடுத்த அந்த சான்றிதழே போலி அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த சான்றிதழோட ஒரிஜினல் தான் நம்ம கேட்டிருக்கிறோம். இவனுக்கு எந்த தகுதியில் வந்து இந்த வேலையை கொடுத்துருக்குறாங்க என்னன்னு நம்ம கேட்டிருக்கிறோம். அது நம்ம கைக்கு வரட்டும், அதுக்கப்புறம் வந்து மிக தெளிவாக வச்சு அவங்கள வந்து செய்வோம். இப்போ நம்ம இந்த சாணகிராமன் இருக்கார்ல, பேர் சாணகிராமன் ஒருத்தவர், சார்பதிவாளராக இருந்தவர், அவரை பற்றி நம்ம பார்ப்போம். நூறு கோடி ரூபாய் இன்னைக்கு மதிப்புல சொத்தை வாங்கி சேர்த்தவர் என்ன செய்திருக்கிறாரு? கொடைக்கானலில் சொத்து வாங்கியிருக்கிறாரு, முசிறியில் சொத்து வாங்கியிருக்கிறாரு, இங்கே துறையூரில் சொத்து வாங்கியிருக்கிறாரு, உறையூரில் சொத்து வாங்கியிருக்கிறாரு. ஏன்னா இங்கெல்லாம் வேலை செஞ்ச இடத்துங்கள்லாம் எங்கெங்கெல்லாம் அவரால் முடியுது அங்கெல்லாம் சொத்து வாங்கியிருக்கிறாரு அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. இப்போ அவர் மேலே வந்து ரெண்டாயிரத்தி ஒன்றில் ஆகஸ்ட் பதினேழாம் தேதி அன்னைக்கு திருச்சியில் ஊழல் தடுப்பு கண்காணிப்பு ஆய்வாளர் அம்பிகாபதிங்கிறவங்க வழக்கை வந்து பதிவு செய்து இருக்கிறாங்க. அந்த வழக்கு இருபது ஆண்டுகள் ஓடி இருக்குங்க. ஒருத்தன் பிட்பாட்டை அடித்தவன் ஒருத்தன் மாட்டிட்டான்னா அவனுக்கோட வழக்கு வந்து எவ்வளோ சீக்கிரம் முடியும்னு நமக்கு தெரியும். ஆனால் இது போல் வந்து அரசு ஊழியராக இருந்து அதில் வந்து கொள்ளடிச்சாம பாருங்க, புடுங்கினா பாருங்க மக்கள் பணத்தை, அந்த புடுங்கியோட வழக்கு பதிவு வந்து செய்து இருபது ஆண்டுகளை வழக்கு நடந்திருக்கு. அந்த அம்பிகாபதி ஐயாவும் இப்போ இல்லைன்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போ அடுத்த ஒரு குழு சொல்கிறாங்க, அவங்களோட குழுவிலையும் இது வந்து நடந்துட்டு இருந்திருக்கு இதோட விசாரணை. இருபது ஆண்டுகளுக்கு அப்புறம் இப்போ வந்து அதோட விசாரணை முடிஞ்சு அதுக்கு வந்து தீர்ப்பு சொல்லியிருக்கிறாரு. யார் வந்து தீர்ப்பு சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா சிறப்பு நீதிபதி ஐயா கார்த்திகேயன் அவர்கள் தான் சொல்லியிருக்காங்க. அவங்க திருச்சி ஊழல் தடுப்பு நீதிமன்றத்தோட சிறப்பு நீதிபதியாம், அவர் தான் வந்து தீர்ப்பு சொல்லியிருக்காரு. ஆனால் சிறப்பான தீர்ப்பாக சொல்லியிருக்கிறாரு. என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, அதாவது இவங்க கணவன் மனைவி எப்படி சொத்துல எப்படி பங்கு வாங்கினாங்கல்ல, அது போல் வந்து இவங்களுக்கு ஒரு அஞ்சு வருஷம், அதாவது மனைவி வசந்திக்கு ஒரு அஞ்சு வருஷம், அதே போல் கார்த்திகேயனுக்கு ஒரு அஞ்சு வருஷம், மொத்தம் அஞ்சு அஞ்சு வருஷம் இவங்களுக்கு கொடுத்துறாங்களா. அதே போல் அபராதம் வந்து பத்தாயிரம் ரூபா பத்தாயிரம் ரூபா அபராதம். அதே போல் அந்த நூறு கோடி ரூபா சொத்தை வந்து பறிமுதல் செய்யணும். அதை பறிமுதல் செய்து அதை வந்து என்ன செய்யணும்னா அரசுக்கு வந்து ஒப்படைச்சிடணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இது மிக சிறப்பான நீதி தான் இது.
இது போல் வந்து ஒவ்வொரு அதிகாரிகள்கிட்ட வந்து நம்ம எடுக்க ஆரம்பிச்சிட்டோம்னாலே இந்த நாடு வந்து வல்லரசு ஆகிடுங்க. இப்போ வந்து ரொம்ப டல்லரசாக தான் நிற்குது. ஏன்னா படித்த பிள்ளைகள் வந்து போய் அங்கே போய் வேலை செய்யணும்னா முடியல. படித்ததுக்கு உண்டான அந்த கல்வி கடனை வாங்கணும்னா கட்ட முடியலங்க. இன்னைக்கு அந்த சூழலில் இருந்துகிட்டு இருக்குது. ஆனால் இது போல் புடுங்கிகள் வந்து பல புடுங்கிகள் பல துறையில் இருக்கிறாங்க. இன்னைக்கு அது போல் ஒரு புடுங்கியை தான் வந்து சார்பதிவாளராக வேலை பார்த்த ஜானகிராமனோட வழக்கை நம்ம பார்த்தோம். இப்போ சுருக்கமாக சொல்லணும்னா அவர் வந்து தன் வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்துருக்கிறாரு. அந்த சொத்தோட மதிப்பு வந்து நூறு கோடி ரூபாய். அதனால வந்து அங்கே வசந்திக்கும் இவரோட மனைவி ஜானகிராமனுக்கும் தலா வந்து ஐந்து ஆண்டுகள் வந்து கடுங்காவல் தண்டனை கொடுத்துருக்குறாங்க. இவங்க சொத்து வந்து நூறு கோடி ரூபாய் சொத்தை வந்து பறிமுதல் செய்து அரசுகிட்ட ஒப்படைக்கணும் அப்படின்னு சொல்லி வந்து சிறப்பு நீதிமன்றம் தீர்ப்பளிச்சிருக்குது. இதுதான் இன்னைக்கு நம்ம வந்து பார்த்தது. இது போல வந்து எந்தெந்த துறைகளில் வந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க, யார் யாரெல்லாம் வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க, அவங்கள பற்றியான செய்தி வந்தவரை நம்ம வந்து அடுத்தடுத்த செய்திகளில் இனிமேல் ArasiyalMaanaadu தொடர்ந்து வந்து வெளியிடும். அதுபோல் ஸ்கூலில் ஒருத்தவன் நடத்திட்டு இருக்கிறான், அந்த ஸ்கூலில் வந்து ஏதாவது செஞ்சுட்டு இருக்கிறான், அந்த அனுமதியை வந்து ஒரு தவறுதலாக வாங்கியிருக்கிறான், அதெல்லாம் வந்து இன்னமும் அடுத்தடுத்தது நம்ம வந்து சொல்லுவோம். ஏன்னா வந்து ஆதாரங்கள் எடுத்துட்டு நம்ம வந்து பேசுவோம். இந்த வந்த செய்தி வந்து நம்ம வந்து சொல்லிட்டோம். இதை போல தொடர்ந்து செய்திகள் வரும். உங்களுக்கும் ஏதாவது செய்திகள் இருக்குது, உங்கள் பகுதியில் இதெல்லாம் செய்திருக்கிறாங்க இருக்குது எங்கள்கிட்ட அவங்க செய்ததுக்கு உண்டான ஆதாரம் அப்படின்னு தெரிஞ்சால் அதை வந்து நமக்கு தெரியப்படுத்துங்க. அதையும் வச்சு சிறப்பாக செய்வோம். நன்றி, வணக்கம்.